கொழும்பிலிருந்து இஸ்தான்புல்லுக்கு செல்லவிருந்த துருக்கிய ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலே விமானத்தின் சக்கரங்களை உள்ளிழுக்கும் அமைப்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டறிந்துள்ளார். அதன் பின்னர் விமானத்தை தொடர்ந்து இயக்குவது பாதுகாப்பானது அல்ல என்பதை உணர்ந்த விமானி உடனடியாக கட்டுநாயக்க விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு அவசரமாக தரையிறங்க அனுமதி கோரியுள்ளார். இருப்பினும் முழு பயணத்துக்கும் தேவையான எரிபொருளுடன் இருந்த விமானம் அதன் அதிகப்படியான எடையுடன் தரையிறங்குவது பெரும் ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் உடனடியாக தரையிறக்க முடியாமல் போயுள்ளது. அதனைத் தொடர்ந்து விமானத்தின் எடையை குறைப்பதற்காக சாமர்த்தியமாக செயற்பட்ட விமானி சிலாபம் கடற்பகுதிக்கு மேலே விமானத்தை வட்டப்பாதையில் செயல்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக நடுவானிலேயே பெருமளவு எரிபொருள் கடலில் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் முழு அவசரகால எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தொடர்ந்து நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு எடையை குறைத்துக் கொண்ட அந்த விமானம் நள்ளிரவில் மிகவும் லாவகமாக பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமானத்திலிருந்த இருநூற்று இரண்டு பயணிகள் மற்றும் பத்து பணிக்குழுவினர் என யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் விமானம் தரையிறங்கியுள்ளது. ஆபத்தான நேரத்திலும் சாமர்த்தியமாக செயல்பட்ட விமானியின் நிதானமும் தரைக்கட்டுப்பாட்டு அறையின் துரித நடவடிக்கையும் இவ்விடத்தில் பாராட்டத்தக்கது.